கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த இடத்துல வந்து கல்வாழை பரிகாரம் பண்ணால் கல்யாணம் ஆயிருன்றது. இப்போ கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்தாச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளார போகலாம். எங்க தெரியுது பாருங்க, அதுதான் யமதர்மர் கோயில். யம தீர்த்தம் கிணறு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா திருப்பைஞ்ஞீலி சிவன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். ஃபேமிலியாக வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்றதை உள்ளார போய் பார்க்கலாம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோயிலை பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்கள். கோயிலுக்கு வெளியே தான் நிற்கிறோம். நான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் வந்துட்டு கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. இங்கே இருங்க, இப்படி தான் இருக்கும். ரொம்ப ரொம்ப பழமையான கோயிலுங்க. நாங்கள் எல்லாருமே குடும்பத்தோட பெஸ்ட்டு பெஸ்ட்டு இப்போ இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது முன்னாடி வந்துட்டு அர்ச்சனை சீட்டு வாங்குறதுக்கான வந்து ஆபீஸ். அப்புறம் வந்துட்டு அங்கே தூரத்தில் தெரியல, அது ஒரு சின்ன மடம் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாச்சும் விசேஷ டைம்னா சாமிங்கள்லாம் வச்சு அதில் தான் இந்த ஊரை சுற்றி வரும். காலையில் டைம் வந்து இதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, நம்ம கோயிலுக்குள்ளார வந்தாச்சு. இங்கே வந்துட்டு நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய நந்தி சிலை ஒன்று இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வழிபட்டுட்டு அங்கே விநாயகர் கோயில் இருக்கும். அதை வழிபட்டுட்டு நேராக அந்த சைடு போனால் யமதர்மர் கோயில் இருக்கும். சரி வாங்க போய் பார்க்கலாம். ஓ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் விநாயகர் கோயில். இதுதான் மெயிலு. உள்ளார வந்து சிவபெருமான் இருப்பார் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு யமதர்மர் கோயிலை தான் பார்க்க போகிறோம் பாருங்க. இத்தலத்தில் சிவபெருமான் யம தர்மராஜாவிற்கு அதிகாரம் வழங்கியதால் யம தர்மராஜாவுக்கு தனி சன்னதி உள்ளது. இங்க பாருங்க, இப்போ வந்துட்டு நம்ம யம தர்மராஜாவை தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு சின்ன சின்ன சிலைங்க இதெல்லாம் இருக்குது. இங்கே இருங்க விநாயகர் கோயில். நம்ம எப்போ இந்த கோயிலுக்கு வந்தாலும் யம தர்மர் கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்படி கோயிலை சுற்றி வந்து அங்கே கை கா கால் கழுவிட்டு தான் உள்ளார சிவன் கோயிலுக்குள்ளாரே போகணும். இப்போ வந்து நம்ம யம தர்மர் ராஜா கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க, இது அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் யம தர்மர் கோயில். அம்மா, மாமியார், ஒய்ஃப் அண்ட் மச்சான் அவங்க ஒய்ஃப்.
குனிஞ்சு கும்பிடாம முன்ன.
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் யமதர்மர் கோவில். இதோ பாருங்க, கோயிலுக்குள்ளார வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்குள்ளே வீடியோ எடுக்க அலோடு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம யமதர்மர் கோயிலை கும்பிட்டு வந்துட்டு கோயிலுக்கு பேக் சைடில் போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்க, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் யம தீர்த்தம். இங்கே வாங்க, ஒன்றாவதாங்க மீன்லாம் அலையும். ம்
முன்னெல்லாம் கோயிலில் வந்து
ஏ நீ வர வேணாம்ல, அங்கேயே நின்று. இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் முன்னெல்லாம் இப்பெல்லாம் கேட் போட்டு புழுதியெல்லாம் மூடிட்டாங்க.
ஆமாம், இப்போ வந்துட்டு இதெல்லாம் வேலை படுத்துருக்காங்க, கேட்டு போட்டு புழுதி கொட்டுன்னு.
தண்ணி இருக்குதா?
யம தீர்த்தம் ஆ இருக்கு இருக்கு. இங்க இருங்க ஃப்ரெண்ட்ஸ், யம தீர்த்தம் கிணறு. ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இதுதான் கோயிலோட பேக் சைடு வியூ. எல்லோரும் போயிட்டே இருக்கோம். இப்போ நம்ம அதை மடங்கிட்டா காலை கழுவிட்டு உள்ளார சிவனை பார்க்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இங்கே இருங்க, நடக்கிறதுக்கு மழை பெய்யறனால மேட்டில் எடுத்து காயறதுக்கு போட விட்டாங்க. கரெக்டாக கோயிலோட சுத்தலை வந்து ஒரு கிலோமீட்டர் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, இங்கே இருங்க, கோயிலுக்கு சைடில் கல்யாண தீர்த்தம் கிணறு இருக்குது. ஆனால் கிணத்துல தண்ணி ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க என்ட்ரன்ஸில் போய் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, இப்போ கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைடில் வந்தாச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்குள்ளார போகலாம். எங்கே இரு, இங்கே இருங்க, பாப்பாவை தூக்கிட்டு இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம யமதர்மரை பார்த்துட்டா இங்கே கால் கழுவிட்டு தான் உள்ளார சிவன் கோயிலுக்குள்ளார போகணும். சரி வாங்க உள்ளார போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு நம்ம நீலீஸ்வரரை வணங்கிட்டு இங்கே இருங்க, உள்ளார ரெண்டாவது வட்டம். இங்கே வந்தோடனே இங்கே ஒரு வில்வ மரம் வந்துட்டு பெருசாக இருக்குங்க. வில்லக்காய் பாருங்க, நிறையா காய்ச்சிருக்கு. திருக்கோயிலுக்குள்
எல்லாம் கோயில் கோயில் எல்லாமே எழுதியே போட்டிருப்பாங்க.
இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தோடனே இங்கே வந்துட்டு மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு சாமிங்க இந்த கோயிலில் இருக்காங்க. பார்த்துக்கோங்க.
முன்னாடி மேலே சொல்ல பூரா உள்ளார.
நேராக வந்தால் இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேலே வந்து விநாயகர்களோட அவதாரம் எல்லாமே இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது இங்கே நேராக வந்தோம்னா இங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்துட்டு சூடம் விளக்கு எதுவுமே ஏற்றக்கூடாதுன்னு எல்லா கோயில்லையும் போர்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க. அடுத்தது வந்து மெயினானது கல்வாழை, அங்கே போய் பார்க்கலாம். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முருகரை பார்த்துட்டு கல்வாழை பரிகாரம் கோயிலில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இங்கே வந்துட்டு கல்யாணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு இந்த இடத்துல வந்து கல்வாழை பரிகாரம் பண்ணால் கல்யாணம் ஆயிருன்றது ஒரு ஐதீகம். இங்கே பாருங்க, இதா பாருங்க யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கல்வாழை. வாழை மரத்துக்கு வந்து தாலி கட்டிட்டு இந்த இடத்துல ஓமம் இது எல்லாமே வளர்த்துட்டு போவாங்க. இதெல்லாம் வளர்த்துட்டு போனால் உங்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகிறவங்களுக்கு கல்யாணம் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கான்டாக்ட் நம்பர்லாம் கேட்டிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து செக் பண்ணிக்கோங்க.
கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சாக்கு சாங்கி நிற்க செவ்வாழை.
இதான் வந்துட்டு கல்யாணம் ரொம்ப நாள் ஆகாமல் இருக்குன்னு சொல்கிறாங்களா, அவங்க எல்லாருக்குமே இதுதான் கல்வாழை.
இந்த வாழைக்கு கல்யாணம் ஆகாது.
இது பண்ணிட்டு போனால் உங்களுக்கு நிச்சயமாக கல்யாணம் நடந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
இதுக்கு சாத்தா நிற்கிறாங்க கல்யாணம் ரொம்ப நாளாக ஆகாம பார்த்தீங்களா, அவங்களுக்கு.
இங்கே பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அங்கிட்டு போயிட்டால் கோயிலோட வெளியோட முடிஞ்சிடும். வாங்க
கொடை கொடை வரியா வாழை.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. கல்வாழை பார்த்துட்டு இந்த சைடில் வந்தால் இங்கே கஜலட்சுமி அம்மன் கோயில் ஒன்று இருக்குது. அப்படியே இப்போ நேராக போனால் விசாலாட்சி அம்மன் சன்னதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க. சரி வாங்க, நேராக அங்கே போனால் விசாலாட்சி அம்மன் கோவில், அப்படியே வெளியே போகிறது தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஒரு வழியாக கோயிலை ஃபுல்லாக சுற்றிட்டு வந்து உக்காந்தாச்சுங்க. இங்கே நம்ம சைடில் வந்துட்டு விசாலாட்சி அம்மன் இருக்குது. மொத்தம் இந்த கோயிலில் மூணு ஃபேமஸான சாமிங்களை சொல்லலாம். நீலீஸ்வரர், விசாலாட்சி, யமதர்மர், அப்புறம் வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்வாழை ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க வெளியே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஒரு வழியாக கோயிலுக்குள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. நல்ல தரிசனம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தரிசனம். இங்கே இருங்க, இப்போ வெளியே வந்தாச்சு. நேராக வெளியே போயிட்டால் கோயிலை விட்டு வெளியே போயிடுவோம். இங்கே வருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா வீடியோ ஓடிட்டுருக்கலே திடீர்னு நான் அங்கே வீட்டுக்கு வந்துட்டேன்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்துட்டு லேசாக அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்துட்டு தூக்குனதுனால கடைசியில் அந்த கோயிலோட டீட்டெயில் அவங்ககிட்ட சொல்ல முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த திருப்பஞ்சலி கோயில் வந்து எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கோயிலை சுற்றியும் கீழே வந்து அந்த ஒரு கல் மாதிரி புதுசாக பதிச்சிருக்காங்க. அது இப்போ வந்துட்டு ரீசெண்டாக பண்ணியிருப்பாங்களாட்டு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளார நல்லா இருந்தது. இப்போ நீங்கள் இந்த திருப்பஞ்சலி கோயிலுக்கு வரணும்னா எங்கேருந்து வரணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். திருச்சியிலேருந்து நீங்கள் வரணும்னா திருச்சி சத்திர பஸ் ஸ்டாண்ட்லேருந்து திருப்பஞ்சலிக்கு நிறையா பஸ் இருக்குங்க. நேராக திருப்பஞ்சலின்னு பஸ் ஏறினீங்கன்னா கோயிலுக்கு முன்னாடியே வந்து இறக்கி விட்ருவாங்க. இந்த திருப்பஞ்சலி கோயிலுக்கு நீங்கள் வந்து எல்லாருமே பாருங்கள், ரொம்ப ஒரு பழமையான சூப்பரான கோயில்னே சொல்லலாங்க. அவ்வளோதான், இதை சொல்லிட்டு போகலான்னு தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வீட்டுக்கு வந்தோடனையும் உங்களை வந்து ஒரு டீட்டெயில் கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு கொடுத்துருக்கேன். லொக்கேஷன் வேணுனாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணி வைக்கிறேன். யாராச்சும் கோயிலுக்கு வரணுன்னா வந்து நல்லா சாமியை வழிபட்டுட்டு போங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.